ஒரு சின்ன கிராமத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்றதுக்காக போனா மீனான்ற பொண்ணு. மீனா ரொம்ப அழகான ஒரு பொண்ணு. அவளுடைய மாமியாரான தனம் மீனா தான் தான் மருமகளா வரணும்னு புள்ள ராகவனுக்கு கட்டி வச்சாங்க. மீனா ராகவா ரெண்டு பேருமே ரொம்ப அந்யோன்யமா இருந்தாங்க. மீனா கல்யாணமாகி சில நாட்களுக்கு அப்புறமா அந்த வீட்ல இருக்கிற ஸ்டோர் ரூம்குள்ள போனா. அப்போ ஸ்டோர் ரூம்குள்ள இருக்கிற ஒரு பெரிய கண்ணாடிய பார்த்தா. அடடா, இந்த கண்ணாடி பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு, இதையே இங்க போட்டு வச்சிருக்காங்க. பேசாம இதை எடுத்து சுத்தம் செஞ்சு என் ரூமுக்குள்ள வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைச்ச உடனே அந்த கண்ணாடியை சுத்தம் செஞ்சு அவளுடைய அறைக்குள்ள வச்சுக்கிட்டா மீனா. என்னவோ தெரியல, அந்த கண்ணாடியில எப்ப பார்த்தாலும் மீனா ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா. அதனால மீனாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அடிக்கடி வந்து அந்த கண்ணாடியில அவளுடைய முகத்தை பார்த்துப்பா. உண்மையிலேயே நான் இவ்ளோ அழகா இருக்கேனா? என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலையே. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா மீனா சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்பவே குண்டாயிட்டா. ஆனா அந்த கண்ணாடி எப்பவுமே அவளை ஒல்லியாதான் காட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதனால மீனாவுக்கு அவ குண்டானது சுத்தமா தெரியவே இல்ல. மீனா, நாளுக்கு நாள் நீ ரொம்ப குண்டாயிக்கிட்டே போய்கிட்டு இருக்க. இப்படி கண்டதையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியே, ஏன் இப்படி எல்லாம் பண்ற? இப்படி குண்டானா நாளைக்கு குழந்தை பொறுக்கிறதுல பிரச்சனை வரலாம் இல்லையா? நான் குண்டா இருக்கேனா? உங்களுக்கு என்ன கண்ணு கிண்ணு கெட்டு போச்சா? என் கண்ணு நல்லா தானே வேலை செய்யுது. பின்ன நான் குண்டானா கண்ணாடியில பார்த்தாலே அது தெரிஞ்சிடும் இல்லையா? ஆமா, தெரியும் தான். பின்ன கண்ணாடியில நான் ஒல்லியா தானே எனக்கு தெரியறேன். இவ்வளவு ஒல்லியா இருக்கிற என்ன பார்த்து குண்டுன்னு சொல்றீங்க? அப்ப ராகவா அந்த கண்ணாடியில மீனாவை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டான். அட, என்ன இது, கண்ணாடியில நீ ஒல்லியா தெரியற? அததான் நானும் சொல்றேன். என்கிட்ட பேச விருப்பம் இல்ல, என்ன பார்க்க விருப்பம் இல்லைன்னா பார்க்காதீங்க, பேசாதீங்க. அதுக்காக குண்டா இருக்கேன்னு எதுக்கு நீங்க போய் சொல்றீங்க? அப்போ ராகவா ரொம்ப ஆச்சரியமா அவனுடைய அறைக்குள்ள இருந்து வெளியில வந்தான். அப்போ தனம் ராகவா ஏதோ யோசனையில இருக்கிறத பார்த்து அவன் பக்கத்துல வந்தாங்க. ராகவா, எதை பத்திடா யோசிச்சுக்கிட்டு இருக்க? அம்மா, மீனாவை பாத்தியா? நாளுக்கு நாள் எப்படி குண்டாயிக்கிட்டே போறா. குழந்தை பொறுக்கிறதுக்கு கஷ்டமாகுமோ என்னவோன்னு இப்பதான் பேசிட்டு வந்தேன். அதுக்கு மீனா உன்கிட்ட கோச்சுக்கிட்டாளா? அவ கோச்சுக்கிட்டா பரவாயில்லம்மா, அவ குண்டாகிறா அப்படிங்கிற விஷயமே அவளுக்கு தெரியலையே. ஒன்னும் ஆகாதுடா, உடம்பு ஏறுது எருகிறது எல்லாமே சகஜம்தான். அவளை பத்தி அவளே தெரிஞ்சுப்பா விடு. ஆனா அந்த கண்ணாடி. அப்படி ராகவா அந்த கண்ணாடியை பத்தி சொல்றதுக்கு முன்னாடியே தானோ அங்கிருந்து போயிட்டாங்க. வேலை விஷயமா போன ராகவா இந்த விஷயத்த மறந்துட்டான். மீனா இன்னும் இன்னும் அதிகமா குண்டாக ஆரம்பிச்சா. அவளுடைய துணி எல்லாமே அவளுக்கு டைட் ஆச்சு. ஆனாலும் மீனா குண்டாகிறா அப்படிங்கறது அவளால ஏத்துக்க முடியல.
என்ன இது, என் துணியெல்லாம் எனக்கு டைட் ஆகுது, நான் ஒன்னும் குண்டாகலையே. சரி, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினதில்ல, அதான் டைட் ஆகுது போல, முதல்ல புது துணியை வாங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா. அன்னைக்கு மீனாவோட வீட்டுக்கு சில சொந்தக்காரங்க வந்தாங்க. தனம் அவங்க கூட உக்காந்துக்கிட்டு நலம் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மீனா வெளியே வந்து அவங்கள பார்த்தா. சொந்தக்காரங்க மீனாவை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. என்ன தனம், மீனா ஏன் இவ்ளோ குண்டாயிட்டா? கல்யாணத்துல எவ்வளவு ஒல்லியா இருந்த பொண்ணு இப்ப என்ன திடீர்னு இவ்ளோ குண்டாயிட்டா? உடம்பு ஏறுறதும் இறங்குறதும் சகஜம்னு தான் நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா மீனா உடம்பு ஏறினாலும் கூட கொஞ்சம் கூட கவனமே கொடுக்க மாட்டேங்கிறா. இப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கா. என்னம்மா மீனா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் சித்தி. நல்லதுமா, கொஞ்சம் குண்டு குறைஞ்சா இன்னும் நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயுர்வேதம் மருந்து இருக்கு, அதை வேணும்னா வாங்குறியா? முதல்ல எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போங்க. என்னாச்சு உங்களுக்கு? எல்லாரும் என்ன பார்த்து குண்டு குண்டுன்னு சொல்றீங்க, உங்களுக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு கோவமா திட்டி ரூமுக்குள்ள போயிட்டா மீனா. அன்னைக்கு சாயந்தரம் தனம் ஹால்ல உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்கள பார்த்து ராகவா அவங்க பக்கத்துல போனா. அம்மா, என்னம்மா ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்க போல? ஒன்னும் இல்லடா, மீனா குண்டாயிக்கிட்டே போறா. ஆனா அத சொன்னா அவ ஏத்துக்கவே மாட்டேங்கிறா. நான் ஒல்லியா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்றா. யார் என்ன சொன்னாலும் ரொம்பவே கோவப்படுறா. நடக்கிறதும் மெதுவா நடக்கிறா, வேலை எல்லாத்தையுமே மெதுவா தான் செய்யறா. அவ குண்டா இருக்கிற விஷயத்தை ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறா? ஒருவேளை அவளுக்கு என்ன பைத்தியம் கீர்த்தம் பிடிச்சிருக்கா? அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லவே நான் மறந்துட்டேன். எங்க ரூம்ல இருக்கிற கண்ணாடி ஏதோ தப்பா இருக்குமா. அந்த கண்ணாடியில பாக்கும்போது மீனா ரொம்ப ஒல்லியா தெரியறாமா. அதனாலதான் அவளை பார்த்து நீ குண்டா இருக்கிறேன்னு சொன்னா அவ அதை ஏத்துக்கவே மாட்டேங்கிறா. ஒருவேளை அந்த ஸ்டோர் ரூம்ல இருந்த கண்ணாடியை எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டாளே என்ன? என்னவோ எனக்கு தெரியலம்மா. வா நான் பாக்குறேன் அப்படின்னு அவங்க ரூமுக்குள்ள போனாங்க தனம். பார்த்ததுமே அது ஸ்டோர் ரூம்ல இருந்த கண்ணாடி தான்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. டே ராகவா, அது ஸ்டோர் ரூம்ல இருந்த கண்ணாடி தான்டா. அதுல யார பார்த்தாலுமே அழகாதான் தெரிவாங்க. அது என்னம்மா கண்ணாடி, இப்படிப்பட்ட கண்ணாடியும் இருக்குமா? எனக்கு கல்யாணமான புதுசுல என் உருவத்தை பத்தி சும்மாவே நான் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பேன். கொஞ்சம் குண்டாகிற மாதிரி தோணினாலும் கூட நான் சாப்பாடையே சாப்பிட மாட்டேன். அதனால எனக்கு உடம்பு முடியாம போகி நான் வேலை கூட சரியா செய்ய முடியாம ஆச்சு. அப்போ உங்க அப்பா நான் அப்படியெல்லாம் பண்றத பார்த்து இதோ இந்த கண்ணாடிய எனக்காகவே தயார் பண்ணாரு. இந்த கண்ணாடிய கொண்டு வந்து கொடுத்து இதுல தினமும் உன்னை நீ பாத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. இந்த கண்ணாடியில என்ன நான் எப்ப பார்த்தாலும் நான் பார்க்க அழகாதான் தெரியுவேன். எனக்குள்ள ஆத்ம விசுவாசம் வரணும் அப்படிங்கிறதுக்காக உங்க அப்பா செய்ய வச்ச கண்ணாடிடா இது. அப்படிதான் மீனாவும் அந்த கண்ணாடியில அவளை அவளை பார்த்துக்கிட்டு அவ அழகா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கா. அப்படியா? அப்படின்னா இப்ப என்னம்மா பண்றது?
சொல்றேன் சொல்றேன், உனக்கு புது துணி எடுத்து கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி மீனாவை ஷாப்பிங் மாலுக்கு கூட்டிட்டு போ. அங்க பெரிய பெரிய கண்ணாடி இருக்குல்ல, அந்த கண்ணாடியில பார்த்தா அவ எப்படி இருக்கான்னு அவளுக்கே தெரிஞ்சிடும். சரிம்மா. ராகவா உடனே மீனாவை பார்க்க போய் பேசினா. மீனா, உன் ட்ரெஸ் எல்லாம் உனக்கு டைட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னல, வா நாம ஷாப்பிங் போலாம். உனக்கு என்ன துணி வேணுமோ அதை வாங்கலாம். உண்மையாவா? ரொம்ப தேங்க்ஸுங்க, இதோ இப்பவே ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மீனா சந்தோஷமா ரெடியானா. தனு சொன்ன மாதிரியே ராகவா அவளை ஷாப்பிங்க்கு கூட்டிட்டு போனான். சாயந்தரம் ரெண்டு பேரும் திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. தனம்மா ரெண்டு பேரையும் பார்த்து முன்னாடி போனாங்க. மீனா, துணியெல்லாம் வாங்கினியாமா? ஆனா மீனா அதை கேட்டு அழ ஆரம்பிச்சா. தனமும் ராகவனும் மீனாவை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அத்தை, நான் என்னத்தை இவ்வளவு குண்டாயிட்டேன்? இத்தனை நாளா நான் குண்டானது கூட என்னால தெரிஞ்சுக்க முடியலையே. யாரும் சொன்னப்போ நான் கேட்கலையே. எனக்கு எல்லாரும் நடுவுலயும் எனக்கு ரொம்ப அவமானம் ஆயிடுச்சு. நான் எவ்வளவு குண்டா இருக்கேன் தெரியுமா? அங்க இருக்கிற கண்ணாடியில பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுது. அங்க எல்லாரும் என்ன பார்க்கும்போது நான் அழகா இருக்கேன்னு தான் என்ன பாக்குறாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா நான் பார்க்க குண்டா கேவலமா இருக்கிறதுனால எல்லாரும் பார்த்துருக்காங்கன்னு எனக்கு தெரியாதத்த. மீனா, இதுல நீ செஞ்ச தப்பு எதுவுமே இல்லம்மா. உன் ரூம்ல இருக்கே கண்ணாடி, அது செஞ்ச தப்பு தான் இது. அந்த கண்ணாடியில யார் பார்த்தாலும் சரி அவங்க அழகாதான் தெரியுவாங்க. அதனாலதான் அதை உடைச்சி தூக்கி தூரமா போட்டுட்டேன். நீ அந்த அளவுக்கு ஒண்ணு குண்டாயிடல. நான் உனக்கு சொல்லி கொடுக்கறேன், சீக்கிரமாவே உடம்பு எல்லாத்தையும் குறைச்சிடலாம். ஆமா மீனா, நீ எப்படி இருந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா உன்னுடைய ஆரோக்கியத்தையும் கவனிக்கணும் இல்லையா? நீ நல்லா இருந்தா தானே நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும். நம்மளுடைய எதிர்காலத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்கும். நீங்க எல்லாரும் என்ன வெறுக்காம என்ன புரிஞ்சுக்கிறீங்களே, அதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். இனிமே உங்க பேச்ச கேட்டு நான் எப்படி உடம்பு குறைக்கிறேன்னு பாருங்க. தனு ராகவா மீனா சொன்னதை கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. மீனாவும் அவளுடைய கண்ணீரை தொடச்சுக்கிட்டா. அன்னையில இருந்து மீனா காலையிலேயே எழுந்திருச்சு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. உடம்ப குண்டாக்குற மாதிரியான சாப்பாடு ஐட்டம் எதுவுமே சாப்பிடாம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கான காய்கறி பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சா. தனமும் ராகவனும் மீனாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அப்படியே ஒரு வருஷத்துக்குள்ள மீனா மொத இருந்த மாதிரி ஒல்லியா அழகா ஆயிட்டா. வீட்டுல சாப்பாடு பழக்கம் எல்லாத்தையுமே மாத்தி தனம்மா ராகவாவோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கிற மாதிரி மீனா சமையல் செஞ்சா. அவளை பார்த்தவங்க எல்லாமே அவகிட்ட வந்த மாற்றத்தை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆனாங்க. அதுக்கப்புறமா மீனா ராகவா கூட சேர்ந்து அதே ஷாப்பிங் மாலுக்கு போய் சந்தோஷமா ஷாப்பிங் பண்ணா. அப்படி மீனா மொத இருந்ததை விட ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப ஆரோக்கியமாவும் மாறிட்டா.
ராமாபுரத்துல குரு சுனந்தா அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்க புள்ள ராமு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ராமோட பொண்டாட்டி கவிதா வீட்டு வேலைய பாத்துக்கிட்டு இருந்தா. ஒவ்வொரு நாளும் ராமு வயலுக்கு போய் கொஞ்சம் காய்கறிய பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வருவான். அந்த காய்கறியை வச்சு கவிதா சமையல் செஞ்சுக்கிட்டு இருப்பா. மருமகளுடைய சமையல்னா மாமனார் குருவுக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படி அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடடடடா, நேத்து என் மருமக செஞ்சாலே ஒரு குழம்பு, அதோட சுவை எவ்வளவு அருமையா இருந்ததுல சுனந்தா. நான் ஏதோ ஒரு ஜென்மத்துல நிச்சயமா புண்ணியம் பண்ணிருக்கேன், அதனாலதான் இவ்வளவு நல்லா சமைக்கிற மருமக எனக்கு மருமகளா வந்திருக்கா. போதும் போதும், மருமகளை பாராட்டுறதெல்லாம் போதும். நமக்கு கல்யாணம் ஆனப்போ நான் சமைச்சு கொடுக்கறதையும் நீங்க இப்படிதானே பாராட்டிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப போக போக என் சமையல் உங்களுக்கு புளிச்சு போச்சா? இங்க பாரு சுனந்தா, வேப்ப மரத்துல எல்லாமே கசப்பா இருக்குன்ற மாதிரி பொம்பளைங்களுக்கு எல்லா இடத்துலயும் பொறாம இருக்குமாமா. அது உண்மைங்கிறது இப்பதான் எனக்கு தெரியுது. இங்க பாருங்க, என்னை வெறுப்பேத்தாதீங்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அது உனக்கே தெரியாதுன்னா அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து சொல்ற? அட நிப்பாட்டுங்க, அதோ மருமக பொண்ணு வரா, உங்களுடைய இந்த விளையாட்டெல்லாம் அவகிட்ட வச்சுக்கோங்க. அப்படியே சுனந்தா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கவிதா அங்க டீ எடுத்துக்கிட்டு வந்தா. மாமனார் மாமியாருக்கு டீய கொடுத்தா. மாமா, இன்னைக்கு என்ன குழம்பு செய்யறது? ஆஹா, ஒவ்வொரு வீட்லயும் இந்த மாதிரி மருமக இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். என்ன புண்ணியம் செஞ்சனோ இந்த மருமகளை அந்த கடவுள் என் வீட்டுக்கு இல்ல அனுப்பி வச்சிருக்கான். எந்த மருமகளும் உன்ன மாதிரி என்ன பிடிச்சிருக்கு என்ன செய்யணும்னு கேட்க மாட்டாங்கம்மா. அவங்க பாட்டுக்கு ஏதாவது செஞ்சு வைப்பாங்க, அவ்வளவுதான். சரிம்மா, இன்னைக்கு என்னவோ எனக்கு சிக்கன் குழம்பு சாப்பிடணும் போல கொஞ்சம் ஆசையா இருக்கு, பேசாம அதே செஞ்சிட. சரிங்க மாமா, செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி கவிதா அங்கிருந்து உள்ள போயிட்டா. கவிதா போனதுக்கு அப்புறமா சுனந்தாவோட கோவம் இன்னும் அதிகமாச்சு. உங்களுக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா? சிக்கன் குழம்பு செய்யணும்னா மார்க்கெட்டுக்கு போய் சிக்கன் வேற வாங்கிட்டு வரணும் இல்லையா? புள்ள வர்றதுக்கு வேற மதிய நேரம் ஆயிடுமே. நீங்க பாட்டுக்கு கேட்டுட்டீங்க, பாவம் மருமக பொண்ணு என்ன பண்ண போறாளோ என்னவோ. ஐயையோ, நான் மறந்துட்டேனே. சரி, புள்ள வர்றதுக்கு முன்னாடி நானே போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி குரு சிக்கன் வாங்கிட்டு வர்றதுக்காக போனாரு. அப்படி குரு வெளியே போனதும் சிக்கன் வாங்கிக்கிட்டு ராமு வீட்டுக்கு வந்தான். ராமுவை பார்த்து சுனந்தா ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. என்னடா, அதுக்குள்ள எப்படிடா நீ சிக்கன் வாங்கிட்டு வந்த? மருமக சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லி உன்கிட்ட சொன்னாளா? என்னம்மா நீ, நான் காலையில இருந்து வீட்டுல தானே இருக்கேன். அப்பா கவிதா கிட்ட சிக்கன் குழம்பு வேணும்னு சொன்னாருல்ல, அப்பதான் நான் வெளியே போய் இதோ இப்போ சிக்கன் வாங்கிட்டு வீட்டுக்குள்ள வரேன். அப்படியா? ஆனா நான் உன்னை பாக்கலையேடா.
அத்த, என்னாச்சு உங்களுக்கு? உடம்புக்கு ஏதாவது முடியலையா? அவரு கொஞ்சம் வெளியில இருந்தாரு. மாமா சிக்கன் குழம்பு வேணும்னு கேட்டப்போ நான் போய் வெளியே இருக்கிற அவர்கிட்ட சொன்னேன். அதனாலதான் அவரு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்தாரு. இப்போ நீங்க ஏன் அவ்வளவு பதட்டமா இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. உன் புருஷன் வயலுக்கு வேலைக்கு போயிருப்பான்னு நினைச்சு உன் மாமனார் சிக்கன் வாங்கிட்டு வர போயிருக்காரு. ஐயையோ, என்ன பண்றது? இவ்வளவு சிக்கன் வாங்கிட்டு வந்தா வேஸ்ட் ஆயிடுமே. அப்படி கவிதா சுனந்தா பேசிக்கிட்டு இருக்கும்போதே சிக்கன் வாங்கிக்கிட்டு குரு வீட்டுக்கு வந்தாரு. அப்ப வீட்டுக்கு வந்த குருவை ரெண்டு பேரும் உத்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப குரு பதட்டமாயிட்டாரு. என்ன இப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன பேயா பூதமா? ஏன் இப்படி பாக்குறீங்க? புள்ளையே சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டான். இப்ப நீங்க வாங்கிட்டு வந்த சிக்கனை என்ன பண்றது? இன்னொரு வேளை சமைச்சுக்கலாம், அப்போ சரியா போயிடும்ல. என்னப்பா நீங்க, உங்களை யார் சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னது? நான் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. சரி சரி, அந்த சிக்கனை வச்சு நான் வேற ஒரு குழம்பு செய்யறேன். அந்த குழம்பு செஞ்சும் ரொம்ப நாளாச்சுல. என்னது, நீ இன்னைக்கு குழம்பு பண்ண போறியாமா? அப்பா, எத்தனை நாளாச்சுமா உன் கையால நீ சமைச்ச சிக்கன் குழம்ப நான் சாப்பிட்டு பார்த்து. ஆமாத்த, நீங்க செய்யற நான்வெஜ் குழம்புன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு நிறைய தடவை சொல்லிருக்காரு. நான் வந்ததுக்கு அப்புறமா நீங்க சிக்கன் குழம்பு செஞ்சதே இல்லல்ல, இத்தனை நாளுக்கு அப்புறமா செய்ய போறீங்க. உங்க அத்தை நான்வெஜ் குழம்பு ஏதாவது செஞ்சான்னு வச்சுக்கோ, எல்லாரும் அந்த குழம்புக்கு மயங்கிட வேண்டியதுதான். நீ செய் சுனந்தா, சீக்கிரமா செஞ்சனா நானும் சீக்கிரமா சாப்பிடுவேன்ல. அப்படி எல்லாரும் சொன்ன உடனே சுனந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உடனே சிக்கனை வச்சு 2-3 ரெசிபி செய்யறதுக்காக தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணி சமைக்க ஆரம்பிச்சாங்க. சுனந்தா சமைக்கும் போது வந்த மனம் சுத்தி இருக்கிற எல்லா இடத்துக்கும் போச்சு. அப்போ பக்கத்து வீட்டுல இருந்த பாப்பா ராவ் அவங்க வீட்டுக்கு வந்தாரு. என்னப்பா குரு, உன்கிட்ட பேசி ரொம்ப நாளாச்சு, அதனால உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். ஆமா, வீட்டுக்குள்ள இருந்து ஏதோ நல்ல மனம் வருதே, அப்படி என்னத்தை தான் சமைச்சீங்க? இங்க பாரு பாப்பாராவ், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? எங்க வீட்ல என்ன சமைச்சாலும் மோப்பம் பிடிக்கிற நாயை விட முன்னாடி நீதான் மோப்பம் பிடிச்சுக்கிட்டு வருவேங்கிறது எனக்கு தெரியாதா என்ன? என்னப்பா இப்படி சொல்லிட்ட? எங்க வீட்ல சமைச்சு கொடுக்க யாருமே இல்லையே, அதனால தானே நான் வரேன். ஆனா என்ன போய் இப்படி சொல்லிட்டியே. பாருமா தங்கச்சி, உன் புருஷன் என்ன சொல்றான்னு. அவரு எப்பவுமே அப்படிதானே அண்ணன். நீங்க உக்காருங்க, நான் சிக்கனை வச்சு 2-3 குழம்பு பண்ணிருக்கேன், எடுத்துட்டு வரேன். சூடா சாப்பாட்டோடு சேர்த்து எடுத்துட்டு வரேன். நல்லது, இன்னைக்கு நல்ல சாப்பாடு சாப்பிடலாம். எனக்கு தெரியுமா நான்வெஜ் குழம்பு நீ செஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு.
அப்படி கொஞ்ச நேரம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கவிதா சாப்பாடை ரெடி பண்ணிட்டா. எல்லாரும் உக்காந்து சுனந்தா சமைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சுட சுட சாப்பாட்டுல சுனந்தா செஞ்ச குழம்பு ஊத்தி எல்லாரும் வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாப்பாராவ் அப்படி சாப்பிடும்போது அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. அத பார்த்து குரு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. இவ்வளோ சுவையான சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சோ. இங்க பாருமா சுனந்தா, அருமையா இருக்குமா. பேசாம நீ ஏமா இந்த குழம்பு எல்லாத்தையும் செஞ்சு விற்க கூடாது? உண்மையிலேயே இந்த குழம்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் சிட்டிக்கு போயிருந்தேன். அங்க நான்வெஜ் கறி பாயிண்ட் இருந்ததை பார்த்தேன். ஆசையா இருந்துச்சு. 1000 ரூபாய் கொடுத்து 2-3 விதமான குழம்ப வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். ஆனா பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு சுவையா இருக்கல. ஆனா நீ செய்யற குழம்புக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அது கம்மிதான். நீ மட்டும் இந்த நான்வெஜ் குழம்பு கடையை ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, நானே எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுருவேன். நானும் அப்பவே இந்த வியாபாரம் செய்யலான்னு நினைச்சிருந்தேன்னு. ஆனா என் வீட்டுக்காரர் தான் ஒத்துக்கல. ஏன் மாமா, ஏன் அப்படி பண்ணீங்க? அன்னைக்கே அத்தை அந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சிருந்தா இந்நேரத்துக்கு நாம பெரிய பணக்காரங்களாவே ஆயிருக்கலாம். நான் நல்லா இருக்கிறது உன் மாமாவுக்கு பிடிக்காது இல்லம்மா, அதனாலதான் அப்படி செஞ்சாரு. இந்த ஆம்பளைங்கெல்லாம் இப்படிதான், பொண்டாட்டி வளர்ச்சிய பார்த்து பொறாமப்பட்டுந்தான் திரிவானுங்க. ஐயோ சுனந்தா, நீ தனியா கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாதுல்ல, அதனாலதான் நான் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அப்பா இப்போ ஒண்ணு கெட்டு போல. அம்மா வீட்லயே இருந்துகிட்டு நான்வெஜ் குழம்பெல்லாம் செஞ்சு கொடுக்கட்டும், நாம அதை விக்கலாம். என்ன சொல்றீங்க? உண்மையாவா? உண்மையிலேயே எனக்காக கடை ஓபன் பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்டு சுனந்தா ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னையில இருந்து சுனந்தா வீட்லயே நான்வெஜ் குழம்பு செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த குழம்பு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ராமு குருவும் சுத்தி இருக்கிற ஊர்ல விற்க ஆரம்பிச்சாங்க. பாப்பாராவும் அந்த குழம்ப சிட்டிக்கு எடுத்துட்டு போய் வித்துக்கிட்டு இருந்தாரு. கவிதா அவங்க மாமியாருக்கு உதவி செஞ்சு அவளும் நான்வெஜ் குழம்பு எப்படி செய்யறது அப்படிங்கறத கத்துக்கிட்டு இருந்தா. அப்படி ஒரு வாரத்திலேயே சுனந்தா செய்யற அந்த குழம்பெல்லாம் ஃபேமஸ் ஆச்சு. அப்ப ஒரு நாள் சிட்டில இருந்து ஒரு பெரிய மனுஷன் அவங்க வீட்டுக்கு வந்தாரு. இங்க பாருங்கம்மா, நீங்க செய்யற அந்த நான்வெஜ் குழம்பெல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கு. இந்த மாதிரி டேஸ்டான சாப்பாட்டுக்கு சிட்டில நல்லாவே டிமாண்ட் இருக்கு. நீங்க செய்யற அந்த நான்வெஜ் குழம்ப என்னுடைய ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு அதுக்கு நிறைய பணம் கொடுக்கறேன். ரொம்ப சந்தோஷங்க. சிட்டில கூட என்னுடைய குழம்பு எல்லாருக்கும் தெரியற மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு நன்றி தான் சொல்லணும். அம்மா, இனி உனக்கு தோல்வி இல்லம்மா. எல்லாரும் உன்னை நான்வெஜ் கறி சுனந்தா அப்படின்னு தான் கூப்பிட போறாங்க. இந்தாங்க அம்மா, அப்படின்னா இந்த அட்வான்ஸ் பணத்தை நீங்க வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் மாசம் மாசம் நான் உங்களுக்கு பணம் கொடுக்கறேன். என்னுடைய வியாபாரம் இன்னும் நிறைய லாபத்தை சம்பாதிக்க போகுது. சரி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவரு பணம் கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அவரு போனதுக்கு அப்புறமா ராம் குரு ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க.
அவரு கொடுத்த பணத்தை வச்சு நாம குழம்பெல்லாம் செய்யறதுக்கு தனியா ஒரு வீட்டை வாங்கிக்கலாம். அப்புறம் நிறைய பேரை வேலைக்கு வச்சுக்கலாம். ஏன்னா எப்படியும் வேலை அதிகமாக போகுதுல்ல அத்தை. கண்டிப்பா எல்லாரையும் வேலைக்கு வச்சுக்கலாமா? நம்மளால இன்னும் சில பேரு நல்லா இருக்க போறாங்கன்னா அதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்கு? இங்க பாரு சுனந்தா, நீ மேல மேல வளர்ந்துகிட்டே போற, நிறைய பேருக்கு வேலையும் கொடுக்க போற. சிட்டிக்கு கூட நீ சமைச்ச குழம்பெல்லாம் கொடுத்து அனுப்ப போற. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ, எவ்வளோ பெரிய நிலைமைக்கு போனாலும் நீ என் பொண்டாட்டி அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோ. அப்படி குரு சொன்னதை கேட்டு ராம் கவிதா ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. அத பார்த்து சுனந்தாவும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்படி சுனந்தாவோட நான்வெஜ் கறி வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு. நிறைய லாபமும் வந்துச்சு. இப்படி சுனந்தாவோட குடும்பம் எந்த கஷ்டமும் இல்லாம அந்த நான்வெஜ் கறி பாயிண்ட நடத்திக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.